கடைசி பத்தே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்துருங்க.
சேது பாஸ்கரா டாக்டர் சேது குமணன் சார்பாக
மாடர்ன் விவசாயி தீவன கடை புகழ் கர்ணன் அவரது காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வந்துருங்க. தயவு செய்து விழா கமிட்டிக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி எங்களை கருவில் சுமந்து இவன் திருக்கோவிலுடைய வருடாபிஷேகத்தை முன்னிட்டு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மாநகர் I O B பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே உள்ளினை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாடு வெளியாரி பட்டத்தரசியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீர தீரா என்பதற்கு இணங்க வெளியாரி மண்ணுதா எங்க ஊரு, அந்த முத்துக்காளி அம்மா அருளால் ஆடுமாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்க மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகள் இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அத்துணை ஜல்லிக்கட்டு கலா ரசிகர்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
நன்றி தெரிவிக்கும் விதமாக
கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு வெளிநாடு வாழ் மக்களுக்காக உள்நாடு வாழ் மக்களுக்காக சமூக வலைதளங்கள் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கிற அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு எங்கள் அனுமதியோடு பாதுகாப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் ரோபர் மருத்துவக்குழு சார்ந்த அத்தனை அன்பு சொந்தங்களுக்கு நூத்தி எட்டு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு தீயணைப்பு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கு மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொருந்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
கண்டவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சின்னங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, நாடுமுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்கள் நோக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீர சரவணனே தூங்காதே, எந்திரிங்க, சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்,
கடைசி ஐந்தே நிமிட ஆட்டம்.
உள்ளூர் டீம் விளையாடுறது ரொம்ப அமைதியா இருக்கு. எங்க பார்த்தாலும்
சூப்பர் சூப்பர் சூப்பர். அதே இப்ப கிளம்பி வந்துருக்கியா? சரியா வீரர்களே, எச்சரிக்கை விளையாடுங்க. நூறு நூறு கருப்பு.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப நம்பர் எட்டு, நம்பர் எட்டு இண்டிவிஜுவலா கூட கூடாதுங்கவா. ஆடு.
ஜஸ்ட் மிஸ்.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம்
ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
ஆட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான.
லாஸ்ட் பால் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு
ஐந்து நிமிடம். சாரி, ஒரு நிமிஷம் பாப்பா.
கடைசி நான்கு நாடு வெளியாரி பட்டத்தரசி வீரர்கள் துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாங்க டைம் சொல்றோம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபுடி வீரர்களுக்கு
நாடு வெளியாரி பட்டத்தரசி அவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன்
அவர்கள் வேலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. கை தட்டுங்கள்.
காளையார்கள் IOB பாலா அவர்கள் விழாக்குழு சார்பாக விட்டன.
அன்பு சகோதரர் சீமான் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிட
ஆட்டமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று
எந்திரிச்சுங்க அப்போ. உட்காருங்க. நீங்க உட்கார மாதிரி வெளியே போயிட்டு வந்து உட்காருங்க, உள்ள உட்காரக்கூடாது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம், சில இரண்டே நிமிடம். ஆடிற்கு சிறப்பு பரிசாக கக்காண்டி இருப்பு மூர்த்தி நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காரை செழியன் நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று
பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கோவை இடியப்பா சிவா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கொஞ்சம் கடைசி நேரம்
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆயிரம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
வீரர்களின் ஊக்க மருந்து ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காலைய சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளையும் சிறந்த காளை, சீட்டி அடியுங்கள், சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் I O B பாலா அவரது குழந்தை
தட்டுங்கள். காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.